வணக்கம் அவர்களே. ஜெர்மனில் கிறிஸ்துமஸ் சந்தை ஒன்றுக்குள்ள வைத்தியர் ஒருவர் காரை செலுத்தி தாக்குதல் ஏற்படுத்தியதில் 2 பேர் உயிரிழந்த பெரும் பரபரப்பு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. ஜெர்மன் மெக்டிபர்கில் நடைபெற்ற இந்த சம்பவத்தில் 60 பேர் வரைக்கும் காயமடைந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த விபத்தை ஏற்படுத்திய 50 பேருடைய வைத்தியர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த குறித்த வைத்தியர் சவுதியைச் சேர்ந்தவர் அப்படின்றதும் அவர் 2006ஆம் ஆண்டு ஜெர்மனிக்கு குடிபெயர்ந்துள்ளதாகவும் சொல்லப்படுகின்றது. சந்தைக்குள்ள காரை செலுத்தி விபத்து இடம்பெறும் போது அந்த சந்தைக்குள்ள மிகப்பெரிய சன கூட்டம் ஏற்படுத்தி இருந்ததாகவும் அந்த கார் வாடகைக்கு பெறப்பட்டுள்ளதாகவும் முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. விபத்தினை ஏற்படுத்தி கார் ஜெர்மன் முனிச் நகரத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக ஜெர்மன் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இது ஒரு திட்டமிட்ட தாக்குதலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் காருக்குள் வெடிபொருட்கள் உள்ளதாக ஜெர்மன் போலீசார் சில சந்தேகங்களை வெளியிட்டிருந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. இதெல்லாமே முதற்கட்டமான தகவல்கள் தான். இதே போல லண்டன், அதாவது யூகேலும் வந்து இதே ஒரு எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஜெர்மன் கிறிஸ்துமஸ் சந்தையில் நடத்தப்பட்ட தாக்குதல் போன்று பிரித்தானியாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. பயங்கரவாத தடுப்பு நிபுணர் ஒருவர் தான் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். இந்த வகையில ஜெர்மன் மெக்டபாக் நகரில் கிறிஸ்துமஸ் சந்தையில் நடத்தப்பட்ட சம்பவத்தில் மேலும் இன்னும் இருவர் வந்து, அதாவது மொத்தமாக 4 பேர் மரணமடைந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த சம்பவம் சம்பந்தமாக வந்து அதாவது திட்டமிட்ட தாக்குதல் அப்படின்னு தான் சொல்லப்படுகின்றது. அதுவும் போல ஒரு மத நோக்கம் அல்லது தீவிரவாத உள்நோக்கத்தை வைத்துத்தான் இது நடத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி கருதப்படுகின்றது. ஆகையிலால லண்டனாக இருக்கலாம், இல்லை வேறு ஐரோப்பிய நகரங்களாக இருக்கலாம், இல்லை கனடாவோ அமெரிக்கா கூட இருக்கலாம், கிறிஸ்துமஸ் சந்தையை இலக்கு வைத்து அல்லது அதாவது மக்களுடைய சன கூட்டத்தை இலக்கு வச்சு, அதாவது அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்துறதா வந்து வழமை வேண்டிய வேலை. அதாவது ஒரு தீவிரவாதியின் வேலை என்னன்னு சொல்லி சொன்னால் அப்பாவி மக்களை இலக்கு வைக்கிறது என்ன சொன்னால் தான் அவைக்கு இலகுவான ஒரு விடயம் அப்படின்றதால வந்து அதை செய்வினம். மக்கள் தான் வந்து கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரியான வருட இறுதி நாட்கள் சனம் கூட்டம் நெரிசலாக இருக்கிற இடங்களை வந்து இவர்கள் எப்பவுமே குறிவைப்பார்கள். நாங்கள் சன கூட்டங்கள் நெரிசல்களை பார்த்தோன்னே அந்த மாதிரி எண்ணங்கள் வரும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன்னு சொன்னால் எல்லாம் சாதாரணமாக இருக்கிறா திடீரென சோம்பியா மாதிரி இந்த மாதிரி தாக்குதல்களில் ஈடுபடினா எல்லாம் குறித்த ஒரு குறிப்பிட்ட மதத்தவர்கள் தான் இதில் திருப்பி திருப்பி ஈடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள். ஐரோப்பா வந்து மிக கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது இந்த காலத்தின் கட்டாயம் என்றே சொல்லிக்கொள்ளலாம். நன்றி.